வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை மற்றும் சிங்கப்பூர், மலேசியா நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 12 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முதலிலே இலங்கைக்கான வானிலை அறிக்கை, சிங்கப்பூருக்கான சிறப்பு வானிலை அறிக்கையெல்லாம் இருக்கிறது. சிங்கப்பூரில் தற்பொழுது கனமழை பொழிந்து வருகிறது. அதாவது கிழக்கு பகுதியில் படிப்படியாக அது மேற்கு மத்திய பகுதியெல்லாம் மழைப்பொழிவு இன்றைக்கு காலை மதியத்தில் கொடுக்க போகிறது. இந்திய நேரப்படி காலை 8:30 9 மணிக்கெல்லாம் சிங்கப்பூருக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. கனமழை பொழிவெல்லாம் இன்றைக்கு இப்படி மழைப்பொழிவு இருக்கும். அது தொடர்பான அறிக்கையும் இதில் சமர்ப்பித்திருக்கிறேன், இணைந்து பார்த்திருக்கவும். காற்று பற்றிய அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவிலே வலுவான காற்று இருந்து கொண்டிருக்கிறது. வட தமிழ்நாட்டின் கரையோரத்திலையும் வலுவான காற்று இருக்கிறது. குறிப்பாக வட தமிழ்நாட்டின் கரையோரத்தை விட, டெல்டா கரையோரத்தை விட அதாவது பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இதோட வேகத்தை பார்த்தீங்கன்னா சுமார் 55-60 கிலோமீட்டர் வேகத்தில் கூட இன்றைக்கு மதியத்தில் அது எட்டலாம். இப்போ 35-40 கிலோமீட்டர் இருக்குது. குமரி கடற்பகுதிகளில் 55 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரி கடற்பகுதியில் இருக்கும். மன்னார் வளைகுடாவிலேயே 35-40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கும். ஆகவே கண்டிப்பாக திருவள்ளுவர் சிலைக்கு, அதாவது கண்ணாடி பாலத்தில் பயணம் செய்யலாம் என்கின்ற ஒரு முயற்சியில் சுற்றுலா செல்பவர்கள் கண்டிப்பாக திருவள்ளுவர் சிலைக்கு முன் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு சென்றால்தான் நீங்கள் திருவள்ளுவர் சிலைக்கு செல்ல முடியும். விவேகானந்தர் பாறைக்கு இயக்கக்கூடிய பூம்புகார் கப்பல் போக்குவரத்தை இயக்குவதற்கு காற்று ஒரு தடையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இன்றைக்கு மதியம் கிழக்கு காற்றோட வேகம் கூடியிருக்கும். வரக்கூடிய வாரம் முழுவதுமே இந்த கிழக்கு காற்று அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கும். அத வடகடலோரத்தில் கூட பெரிதாக பாதிக்கும் காற்று இருக்காது, ஆனால் காற்று இருக்கும். இன்றைய தேதியில் வலுவாக இருக்கும் வடகடலோரம். ஆனால் டெல்டாவிற்கு தெற்கே குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் தொடர்ந்து எல்லா நாளும் காற்று அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு மதிய வேளையில் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் வடகடலோர தரையில் கூட கிழக்கு காற்று சற்று வலுவாக இலைகளை அசைக்கும், மரக்கிளைகளை லேசாக அசைக்கக்கூடிய நேற்றைக்கு மதியம் இருந்த காற்று போல நேற்று மதியம் அவ்வப்பொழுது கொஞ்சம் காற்றோட தூறல் சாரல் விழுந்தது. அப்படிப்பட்ட வானிலை இன்றைக்கு காற்றோட மழை பொழிவு மதியம் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. காற்றுனா பெரிய புயல் காற்றல்ல, லேசாக இலைகளை அசைக்கும், கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய, அச்சுறுத்தல்னாக்க என்ன, காற்று வீசுகிறது, என்னமோ நடக்க இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை உங்களிடம் ஒரு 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 கவனத்தை திசை மாற்றும் ஒரு காற்றாக மதியத்தில் இருக்கும். மதியம் மாலையில் கிழக்கு காற்று கடலோர மாவட்டங்களிலே கொஞ்சம் வலுவாகவே இருக்கும். அந்த காற்று பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில் மாலைக்கு மேல் இரவிலே கிழக்கு காற்று வலுவாக இருக்கும். இந்த காற்று தொடர்ந்து எல்லா நாளும் இருந்து கொண்டே இருக்கும். இதில் குறிப்பாக அடுத்த நிகழ்வு வரக்கூடிய நாளாம் 14, 15, 16 கிழக்கு காற்றோட வேகம் கூடும். வடகடலோரம் அப்பொழுது வலுவான காற்றாக மாறிடும். இப்போ இன்றைக்கு நாளைக்கு வடகடலோரம் பெரிய அளவிலே காற்று இல்லாவிட்டாலும் அங்கே கூட 35 கிலோமீட்டர் வேக காற்று வடகடலோரத்தில் இருக்கிறது. வடகடல் ஓரத்தை கடலை கரையை ஒட்டி கடற்பகுதியில் இருக்குது. கடலுக்குள் இறங்க வேண்டாம் என்கின்ற அறிக்கைக்காகத்தான் கரையிலேயும் காற்று இருக்கிறதே, அதை நீங்கள் யூகித்தால் கடலில் எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். கரையில் ஏன் இந்த அதிகாலையில் இல்லைன்னா அடர் மிகுந்த ஊடகத்துக்குள் காற்று நுழையும் பொழுது காற்றோட வேகம் திசை எல்லாமே மாறும். ஆனால் மதியத்தில் கொஞ்சம் வெயில் வந்துடும் பொழுது காற்றோட அடர்த்தி குறையும், குளிரோட அடர்த்தி குறையும். இதனால் கிழக்கு திசை காற்று எளிதிலே உள்ளே ஊடுருவி பயணிக்கும். ஆகவே மதியம் மாலையில் காற்று அச்சுறுத்தல் இருக்கிறது கடற்பகுதிகளில். ஆகவே நாளை ஒரு நாள் வடகடலோரத்திற்கு வாய்ப்பு இருந்தாலும் நாளைய மறுதினம் 14ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக கடலில் மீன்பிடிக்க செல்லக்கூடாது. இதில் கண்டிப்பாக குமரி கடற்பகுதிகளில் வலுவான காற்று 65 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். மதிய மாலை நேரத்தில் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளிலேயே கிழக்கு திசை காற்று இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு, குறிப்பாக கணவாய் பகுதிகளிலேயே கொஞ்சம் திருச்சூர், அதாவது பொள்ளாச்சியில் நுழையக்கூடிய காற்று, பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்று திருச்சூர் போய் கொஞ்சம் வலுவான காற்றை கூட 16, 17 தேதிகளெல்லாம் கொடுக்கும். காற்று பகுதி என்பது இப்போ ஓட்டப்பாலம், பாலக்காடு, ஒட்டாப்பாலம் மற்றும் அப்படியே திருச்சூர் போன்ற பகுதிகள் இரிஞ்சாலக்குடாவிற்கும் பொன்னானிக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக அந்த கடலை நோக்கி போகக்கூடிய காற்று அதிகாலை நேரங்களில், நள்ளிரவு நேரங்களில் அந்த காற்று, அதாவது பகலிலே டெல்டா மாவட்டங்கள் வழியாக நுழையக்கூடிய காற்று மாலையில் மேற்கு மாவட்டங்கள் போய் இரவில் நள்ளிரவிலே அது கேரளாவில் கடலில் போய் இறங்கும். ஆகவே இந்த காற்று என்பது தொடர்ந்து எல்லா நாளுமே இருக்கிறது. இது எச்சரிக்கை. எங்கே அதிக எச்சரிக்கை, உச்சபட்ச எச்சரிக்கைன்னா குமரி கடல், குமரி முனை. குமரி முனையெல்லாம் பொங்கல் பண்டிகை, காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் தினத்துக்கெல்லாம் நீங்கள் குமரி கடலில் விவேகானந்தர் பாறைக்கு செல்லலாம், கண்ணாடி பாலத்தை பார்க்கலாம் என்று திட்டமிட்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அது ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். காரணம் என்னென்னா காற்று அச்சுறுத்தல் பொங்கல், மாட்டு பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் தினத்தில் விவேகானந்தர் பாறைக்கு இயக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரீமர் கப்பல் போக்குவரத்திற்கு இடையூறை கொடுக்கலாம் என்பதன் காரணமாக சற்றே யோசித்து உங்களுடைய பயணத்தை திட்டமிட்டுக் கொள்ளணும். ஆனால் காற்று அச்சுறுத்தல் விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளூர் சிலை பகுதிகளிலையும் குமரி கடற்பகுதிகளிலையும் வலுவான காற்று இருந்து கொண்டே இருக்கும். கடந்த வாரம் இருந்த காற்று போலவே அதை விட கொஞ்சம் கூடுதலான காற்று கூட இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு கண்டிப்பாக வரக்கூடிய 25ஆம் தேதி வரைக்கும் இந்த அச்சுறுத்தும் காற்று அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமாக இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த நிகழ்வின் காரணமாக 18ஆம் தேதி 19ஆம் தேதி வரைக்கும் காற்று இருக்கும். அடுத்த காற்று 19லேருந்து அடுத்த நிகழ்வின் காரணமாக மழை காற்று தொடங்கிடும். ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமாக 25ஆம் தேதி வரைக்கும் இந்த காற்று அச்சுறுத்தல் இருக்கும். எல்லா நாளுமே குமரி கடலில் காற்று அச்சுறுத்தல் இருந்து கொண்டு தான் இருக்கும். தயவுசெய்து கடலுக்குள்ளே இறங்க வேண்டாம். கடலுக்குள் இறங்கி மீன்பிடிக்கலாம் என்ற ஒரு முயற்சியை செய்ய வேண்டாம். கரையில் அதிகாலையில் காற்று இருக்காது, கடலுக்குள் காற்று இருக்கும். பகலில் கரையிலும் காற்று இருக்கும். இவையெல்லாம் உணர்ந்து கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது நலம். அடுத்தபடியாக இலங்கை மற்றும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கான வானிலை அறிக்கை. மலேசியாவோட தெற்கு பகுதி மற்றும் சிங்கப்பூர் பகுதிக்கு ஏற்கனவே அதிகாலையிலிருந்து, அதாவது விட்டு விட்டு மழைப்பொழிவு தொடர்ந்து எல்லா நாளும் கொடுத்து கொண்டு தான் வருகிறது. தொடர்ச்சியாக மழைப்பொழிவெல்லாம் சில நாட்கள் சிங்கப்பூரில் கொடுத்து கொண்டிருக்கிறது. இடைவெளி கொடுத்தாலும் மீண்டும் மழை, வெளிச்சம் வந்தாலும் மீண்டும் மழை, குளிர் வெளிச்சம் இருந்தாலும் மீண்டும் மழை என்று சிங்கப்பூர் மலேசியாவிற்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இப்பொழுது இந்த அதிகாலை நேரத்தில் சிங்கப்பூரோட கிழக்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு, படிப்படியாக அந்த மழைப்பொழிவு சிங்கப்பூரோட மத்திய பகுதி, சிங்கப்பூரோட மேற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொண்டு வந்து கொடுக்கும். இன்றைக்கு சிங்கப்பூருக்கு விட்டு விட்டு மழைப்பொழிவு, கனமழை பொழிவு எல்லாம் இருக்கிறது. இப்படி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த சிங்கப்பூர் வழி மலேசியா வழியாக, தெற்கு மலேசியா மற்றும் சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா இடைப்பட்ட பகுதி வழியாகத்தான் நிகழ்வானது இலங்கையை நோக்கி வருகிறது. சில நிகழ்வுகள் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக மேற்கு நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால சிங்கப்பூர் மலேசியாவிற்கு தொடர்ந்து பொங்கல் நாளில் கூட மழை இருக்கும். பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தினத்தில் கூட தமிழர்கள் அதாவது அந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு இடையூறு கொடுக்கும் வகையில் தான், இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழை அல்ல, இடையூறு கொடுக்கும் வகையில் வரக்கூடிய பொங்கல், மாட்டுப் பொங்கல் தினத்திலேயும் மழைப்பொழிவு இருக்கும், மழை குறுக்கீடுகள்லாம் இருக்கும். பெரும்பாலும் சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரத்திலும் பிறகு காலை மதிய நேரத்திலும் மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். கடும் புழுக்கம் மற்றும் வியர்வை, திடீரென்று மாலை இரவில் குளிர் என்று திடீர் மழை என்று எல்லா வானிலையும் கலந்த வானிலையாகத்தான் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இருக்கும். இலங்கைக்கும் இதே அமைப்பு தான். இலங்கையில் தற்பொழுது நிகழ்வானது இலங்கையோட கிழக்கு தென்கிழக்கு பகுதியில் நீடித்து கொண்டு பிறகு இலங்கையின் தெற்கு பகுதி வழியாக பயணிக்க இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக இலங்கைக்கும் எல்லா நாளும் மழை தான். தமிழ்நாட்டிற்கு சில நிகழ்வுகள் எட்டி பிடிக்கும் பொழுது அப்போது யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனாலும் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கு இன்றைக்கு அதிகாலையிலேயே மழைப்பொழிவு கொடுத்துருக்கோம். இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மழை நாட்களாகத்தான் இருக்கும். ஒரு சில நாட்கள் இடைவெளி கொடுக்கும் பொழுது கூட இலங்கையின் தெற்கு பகுதியில் மழைப்பொழிவு கொடுக்கும். அதாவது இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய செவ்வாய் புதன் 14, 15 தேதிகளில் இலங்கைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது 16ஆம் தேதி இலங்கைக்கும் இருக்கும், தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அதற்கப்புறம் வரக்கூடிய 17, 18ஆம் தேதி 18ஆம் தேதி இலங்கைக்கு மழை இருக்கும். ஆனால் 17ஆம் தேதி தீவிரம் குறைந்திருக்கும். மழையோட தீவிரம், சாரல் தூறல் எல்லா மழைப்பொழிவுக்கான எல்லா சாத்தியக்கூறும் சாரல் தூறல் எல்லாமே இருந்து கொண்டே இருக்கும். ஆக ஒட்டுமொத்தமாக ஒரு வறண்ட வானிலை, வெயில் வானிலைன்னா இப்பொழுதைக்கு இலங்கைக்கு இல்லை. அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஜனவரி இறுதி வரை 3 இருக்கு, 4 இருக்கிறது. பிப்ரவரியிலையும் நிகழ்வுகள் இருக்கிறது. கோடை மழையும் சிறப்பாக இருக்கிறது. இவற்றின் நீரை சேமித்து தேவைப்படும் பொழுது பயன்படுத்திக் கொள்ள பண்ணைக்குட்டைகள் அமைத்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.